வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்றைய நாளின் சிறப்பை முதலில் பார்க்கலாம். இன்று ஏகாதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையிலும். இன்றைய நட்சத்திரங்கள் காலை 9 மணி வரையிலும் ஹஸ்த நட்சத்திரம், அதற்கு மேல் சித்ரா நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று காலை 9:04 மணி வரையிலும் சதயம் நட்சத்திரம், அதற்கு மேல் பூரட்டாதி. இன்று மேஷ ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த அலுவலக ரீதியாக குழப்பங்களும் மற்றும் வேலை இல்லாத திண்டாட்டங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். புதிய வேலைக்கான முயற்சிகளை இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். பலருக்கு நீங்கள் வேலை தேடி கொண்டிருந்தவர்களுக்கு இன்று அதற்கான நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரக்கார பெண்களுக்கு பிறந்த வீட்டால் இன்று உங்களுக்கு லாபம் உண்டு. கிருத்திகா நட்சத்திரக்கார பெண்களுக்கு ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியத்திற்கான நல்ல செய்திகளும் இன்றைய நாளில் கேட்கலாம். இன்று மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். வெள்ளிக்கிழமை இன்று சுக்கிரவாரத்தில் காலை வேளையில் காமாட்சி அம்மன் ஆலய வழிபாடுகள் மேஷராசி நேயர்களுக்கு சிறந்தது. தடைப்பட்ட திருமணங்கள் மற்றும் தடைப்பட்ட சுப நிகழ்வுகளும் உங்களினுடைய குடும்பத்தில் வருவதற்கு இன்று காமாட்சி அம்மனை பிரார்த்தனை செய்ய வெற்றி உங்களுடையது. ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். இன்று கிருத்திகை மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்கார பெண்களுக்கு கண் சம்பந்தப்பட்டதோ அல்லது தலைவலி சம்பந்தப்பட்டதோ சற்று பாதிப்புகளை கொடுக்கலாம். உங்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். காதல் வாழ்க்கை வெற்றியை தரும். ரிஷப ராசிக்கு இன்று ஒரு சிலருக்கு முகூர்த்தங்கள் முடிவு செய்வதோ அல்லது திருமண தடை விலகுவதற்கு ஒரு நல்ல நாளாகவோ அமைகிறது. வெள்ளீஸ்வரரையும் காமாட்சியையும் வணங்க இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியான நாளாக அமைகிறது. இன்று வெள்ளிக்கிழமை சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுப்பது சிறப்பு. மற்றும் இன்றைய நாளில் மாலை நேரத்தில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றவும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மனதில் சந்தோஷங்கள் நிகழக்கூடிய நாளாக அமைகிறது. திருமணம் நிச்சயிப்பது மற்றும் காதல் வாழ்க்கையில் வெற்றி அடைவது, கணவன் மனைவி அந்யோன்யம், இப்படிப்பட்ட குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு சந்தோஷமும் நல்ல ஒரு நெகிழ்வான நாளாகவும் இருக்கும். திருவாதிரை புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தன லாபகரமான நாளாக அமைகிறது. பெண்களுக்கு குறிப்பாக உங்கள் பிறந்த வீட்டில் லாபங்களும் ஒரு சிலருக்கு பரிசு பொருட்களும் கிடைக்கலாம். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் சொத்து சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரப்பெறலாம்.
மிதுன ராசி நேயர்கள் இன்று காலையில் சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் அம்பாள் சன்னதியில் பசும் நெய் தானம் செய்வது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பு பரிகாரமாக அமையும். கடகராசி அன்பர்கள், கடகராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். சுக்கிரவாரமான இன்று நீங்கள் வெள்ளீஸ்வரரையும் காமாட்சி அம்மனையும் வணங்க சுக்கிரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். இன்று ராகு காலத்தில் துர்க்கையையும் வழிபாடு செய்யலாம். ராகு கேது தோஷங்கள் மற்றும் சனி தோஷங்கள் விலக துர்க்கையின் வழிபாடு இன்று சிறந்தது. மனதில் இருக்கக்கூடிய குறைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் நிவர்த்தியாகும். சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. சிம்மராசி அன்பர்களுக்கு கேதுவின் சஞ்சாரம் சற்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகளோ அல்லது உணவு ஒவ்வாமையினால் தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன பிரச்சனைகளோ வரலாம். இன்று ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று பண விவகாரங்களில் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. வெள்ளிக்கிழமையான இன்று காலை சுக்கிரஹோரையில் தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய கேதுவினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நல்ல தன லாபமான நாளாக அமைகிறது. அலுவலகத்திலேயோ அல்லது மற்ற இடங்களிலேயோ வந்து சேர வேண்டிய பண பாக்கிகள் உங்களுக்கு கையில் வந்து சேரும். கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு நிறைவான நாளாகவும் அமைகிறது. கணவன் மனைவி நல்ல ஒரு உற்சாகமான ஒரு நாள் மற்றும் இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளையும் வெற்றி அடையலாம். வெள்ளிக்கிழமை இன்று மொச்சை தானம் செய்து பசுமாட்டுக்கு உணவளிப்பது சிறந்த பரிகாரமாகும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று மாலை நேரத்தில் உங்கள் நண்பர்கள் மூலமாக நல்ல செய்தியை கேட்பீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன குறைபாடுகளும் தீரும். பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் தீரும். மருத்துவ செலவுகளும் குறையும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று ஏற்றமான நாளாக அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று புதிய நண்பர்களிடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பொருளாதாரத்தில் ஏமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்று கடன் கொடுப்பதை தவிர்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வதும் மற்றும் நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கு இன்று அதற்கான நல்ல செய்திகளையும் கேட்பீர்கள். இன்று மனதிற்கு நிறைவான நாளாக அமைகிறது. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும் மற்றும் திடீர் ஆன்மீக பிரயாணங்களும் காத்திருக்கிறது.
தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண பாக்கிகள் இன்று வசூலாகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாகவும் இருக்கும். பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து ஏமாந்து போன விஷயங்களில் இன்று வெற்றி அடையலாம். இன்று வெள்ளிக்கிழமை. இந்த சுக்கிரவாரத்தில் சுக்கிரஹோரையில் காலை வேளையில் தீபம் ஏற்றுவது நல்ல ஒரு மன நிறைவை தரும் மற்றும் இன்று எடுக்கக்கூடிய முயற்சிகளிலும் வெற்றி அடையலாம். மகர ராசி அன்பர்கள். மகர ராசி நேயர்களுக்கு இன்று சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். காலை வேளையில் குடும்ப விவகாரங்களில் நீங்கள் முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலையில் சற்று மன தடுமாற்றம் ஏற்படலாம். பச்சரிசி தானம் செய்து விநாயகர் ஆலயத்தில் விநாயகரை வழிபாடு செய்ய மனக்குழப்பங்கள் தீரும். இன்று முக்கிய முடிவுகளை மாலை நேரத்தில் எடுக்கலாம். வீடு சம்பந்தப்பட்டது, உங்கள் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட முடிவுகள் இன்று உங்களுக்கு சற்று மனக்குழப்பத்தை கொடுக்கும். மற்றபடி இன்றைய நாளில் மகர ராசி அன்பர்களுக்கு ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கை அனைத்தும் உங்களினுடைய சந்தோஷம் அனைத்துமே நல்ல ஒரு ஏற்றம் தருவதாகவே அமைகிறது. கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக பொருளாதார உதவிகளோ அல்லது ஏதாவது ஒரு உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இது உங்களினுடைய மன சஞ்சலம் மற்றும் மனக்குழப்பத்திற்கு ஒரு ஆறுதலாகவே அமைகிறது. இன்று பிள்ளைகளால் உங்களுக்கு பிள்ளைகளினுடைய ஆரோக்கியமோ அல்லது பிள்ளைகளினுடைய திருமண விஷயத்திலேயோ குழப்பங்கள் வந்து போகும். வெள்ளிக்கிழமையான இன்று காலை வேளையில் தன்வந்திரியை வணங்குவது நல்லது. விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணமும் மற்றும் விஷ்ணு ஆலய வழிபாடும் இன்று உங்களுக்கு மன நிம்மதி மற்றும் குழப்பங்களிலிருந்து விடுபடலாம். கும்பராசி நேயர்களுக்கு இன்று பள்ளி கொண்ட பெருமாளையும் வணங்கினால் சிறப்பான பரிகாரமாகவே இருக்கும். மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றி அடையலாம். புதிய வியாபார முயற்சிகள் மற்றும் புதிய நண்பர்களிடத்தில் கூட்டு தொழில் முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை தரும். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அவ்வப்போது சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுக்கலாம். துர்கையை வணங்கி துர்கைக்கு நீங்கள் இன்று ராகு காலத்தில் தீபம் ஏற்ற மனக்குழப்பங்கள் குறையும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.